ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு பதிவில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தினுடைய 16வது நாளில் இருக்கிறோம். இன்றைக்கி வழக்கம் போல் வராகி அம்மனுக்கு என்னுடைய விடியல் வந்து 3:30 மணிக்கே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் வந்து பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூ எல்லாமே நான் வச்சுட்டு இன்றைக்கி வந்து சம்பங்கி கிடச்சிது. அந்த சம்பங்கி மாலை மாதிரி கிடச்சிது. ஸோ அதை நான் வந்து வராகி அம்மனுக்கு சாத்திட்டு வந்து பால் நைவேத்தியம் வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து வராகி அம்மன் 108 அஷ்டோத்திரம் சொல்லி நான் பூஜையை வந்து நான் முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்கள் தொடர்ந்து இந்த பூஜையை பண்ணிட்டு வரீங்களே, உங்களுக்கு வந்து இந்த விரதத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கேட்டது வந்து வராகி அம்மன் வந்து உங்களுக்கு தராங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து எனக்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் தரக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிற அந்த வேலையில் வந்து முழு கவனத்தோடையும் நம்பிக்கையோடையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதுக்காக இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஆன்மீக தகவலாக நான் வந்து இந்த பதிவை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இது ஒரு வேடனோட பக்திக்கு கட்டுப்பட்ட நரசிம்மர் கதை தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆதிசங்கரர் சீடர்களோட முக்கியமானவர் வந்து பத்மபாதர். இவர் வந்து கங்கை ஆற்றினுடைய ஒரு கரையில் நின்றுட்டு இருக்கும்போது அதுக்கு மறு கரையில் இருந்த ஆதிசங்கரர் உடனடியாக அந்த பத்மபாதரை இங்கே வரும்படி வந்து கூப்பிடுறாரு. அதை கேட்ட உடனே எதை பற்றியுமே யோசிக்காம பத்மபாதர் என்ன பண்ணுறாருன்னா, கரை புரண்டு ஓடும் கங்கை நீரில் இறங்கி நடக்க துவங்கிட்டாரு. அதுக்கப்புறமா தான் அவருக்கே தெரிஞ்சது, அவர் நடந்து வந்தது வந்து மலர்கள் மீது கால் வைத்து, தாமரை மலர்கள் மீது கால் வச்சு நடந்து வந்திருக்காரு. குருவின் மீது இவர் கொண்ட பக்தியை பார்த்து மகிழ்ந்த கங்கை தாயே தாமரை மலர்களை நீட்டி அவரை தாங்கி பிடித்துள்ளார். அதன் காரணமாக தான் அவருக்கு பத்மபாதர் அப்படின்னு பெயர் ஏற்பட்டதுங்க. ஆதிசங்கரர் சீடரான பத்மபாதர் நரசிம்ம சுவாமியின் தீவிர பக்தராக இருந்தார். அவருக்கு நரசிம்மரை நேரில் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை. இந்த ஆசை சில நாட்களையே வந்து அவருக்கு வைராக்கியமாக மாறிடுச்சு. இதனால நரசிம்மரை நோக்கி கடும் தவம் புரிவதற்காக வந்து காட்டிற்கு போயிடுறாரு. அடர்ந்த காட்டில் வந்து வெகு நாட்களாக கண்களை மூடி நரசிம்மரை வந்து காணணும் அப்படின்றதுக்காக, பார்க்கணும் அப்படின்றதுக்காக தியானத்தில் ஆழ்ந்துடுறாரு. அப்போது அந்த வழியாக வந்த வேடன் ஒருத்தன், யார் சாமி நீங்கள், ரொம்ப நாளாக நான் உங்களை இங்கே பார்க்குறேன், எதற்காக இங்கே வந்து கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த பத்மபாதரை பார்த்து கேட்குறாரு. அதற்கு பத்மபாதர், நரசிம்மரை காண்பதற்காகத்தான் நான் வந்து தவம் செய்கிறேன், என்னை தொந்தரவு செய்யாதே அப்படின்னு சொல்லிடுறாரு. அதற்கு நரசிம்மமா அப்படின்னா என்ன சாமி என்று அறியாமையுடன் கேட்டான் அந்த வேடன். நரசிம்மம் அப்படின்னா மனுஷன் பாதி மிருகம் பாதி, அதை பற்றி சொன்னால் உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தியானத்தில் ஆழ்ந்துடுறாரு பத்மபாதர். ஆனால் வேடன் என்ன பண்றாரு, நீ சொல்வது போன்ற ஒரு மிருகத்தை வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது இந்த காட்டில், உன்னை பார்த்தால் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது, உனக்காக இன்னைக்கு முழுவதும் நான் வந்து இந்த காட்டில் வந்து சாயங்காலத்துக்குள்ளே எங்கே இருந்தாலும் அந்த மிருகத்தை நான் பிடிச்சிட்டு வந்து கட்டி இழுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போயிடுறான். மான் முயல் என எத்தனையோ அவனோட கண்ணில் பட்டது வழியில். அதை எல்லாம் அவன் பொருட்படுத்தாமல் அவனுடைய கவனம் முழுவதும் நரசிம்மரின் மீதே அவனது சிந்தனை எல்லாமே இருந்தது. பசி எடுத்தாலும் தாகம் எடுத்தாலும் அதனை எல்லாம் மறந்துட்டு அந்த காடு முழுவதும் தேடி அலைஞ்சான் வேடன். கிடைக்கல அந்த நரசிம்மம். அந்தி சாயும் நேரமானது. தான் கொடுத்த வாக்குப்படி நரசிம்மத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்ற மனம் வருத்தத்தோட வேடன் வந்து இனி இதுக்கு மேலேயும் நம்ம வந்து இனியும் வந்து உயிர் வாழ்றதுல அர்த்தம் கிடையாது அப்படின்னு இந்த கொடுத்த வாக்கை நம்மளால் காப்பாற்ற முடியல, நம்ம இருக்கிறத விட செத்து போயிடலாம் அப்படின்ட்டு பறைசாற்றிட்டு ஒரு பாறையின் மீது ஏறி அவன் வந்து உயிரை விட தயாரான போது அவனது அர்ப்பணிப்பை கண்டு உருகி போன ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்மராக வேடனுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். தான் நாள் முழுவதும் தேடி அலைந்த நரசிம்மம் தன் கண்முன் தோன்றியதை பார்த்துட்டு உற்சாகம் அடைந்த வேடன், மாட்டிக்கிட்டாயா, உன்னை விடுவேனா பார் என்று சொல்லி செடி கொடி எல்லாத்தையும் வச்சு நரசிம்மரை கட்டிட்டு பத்மபாதர் முன்னாடி அழைச்சிட்டு வராரு. பெரிய பெரிய வேதாந்திகளுக்கும் ரிஷிகளுக்கும் கட்டுப்படாத அந்த பரம்பொருள் ஒரு வேடனின் அன்பிற்கு கட்டுப்பட்டு நின்றது. இதோ நீ கேட்ட நரசிம்மம் என காட்டினார். பத்மபாதர் கண்களுக்கு நரசிம்மம் தெரியவில்லை. அந்தரத்தில் நின்ற செடி கொடிகள் மட்டுமே சுற்றி கொண்டு நிற்பது தெரிந்தது. இதனால் கோபம் அடைந்த பத்மபாதர், ஏ பைத்தியமே, அந்த நரசிம்மர் என்னுடைய அரிய தவத்திற்கு வர மறுக்கிறார், உன்னிடமா சிக்குவார், வெறும் செடி கொடிகளை காட்டி நரசிம்மம் என்கிறாயே அப்படின்னு ஏளனமா சிரிக்கிறாரு. ஆனா தான் கூட்டிக் கொண்டு வந்திருப்பது நரசிம்மம் என வேடன் பலமுறை சொல்லியும் பத்மபாதர் கண்ணுக்கு தெரியவில்லை. அப்போது ஒரு அசரீரி கேட்டது. பத்மபாதா, வேடன் என்னை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் என்னை தேடி அலைந்தான். என்னை காணாததால் உயிரை விடுவதற்கும் தயாரானான். ஆனால் நீயோ அலைப்பாயும் மனதுடன் நான் வருவேனா மாட்டேனா என்ற சந்தேகத்துடன் தவம் செய்தாய். உன்னிடம் ஆணவமும் உள்ளது. அப்படி இருக்கும்போது உனது கண்ணிற்கு நான் எப்படி தெரிவேன் என்று கூறி மறைந்து விட்டார் நரசிம்மர். ஒரு வேடனின் பக்திக்கு கட்டுப்பட்ட நரசிம்மர் தனக்கு காட்சி அளிக்காமல் போனதற்கும் வேடனை போல் தனக்கு உறுதியான நம்பிக்கை இல்லாமல் போனதற்கும் வெட்கி தலைகுனிந்தார் பத்மபாதர். அதோடு வேடனின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, நம்பிக்கையும் முழு அர்ப்பணிப்புமே உண்மையான பக்தி அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. இந்த கதையின் மூலமாக நான் அந்த சிஸ்டருக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம எதையுமே வந்து முழு நம்பிக்கையோட நம்ம முழு அர்ப்பணிப்போடு நம்ம கடவுளுக்கு செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நம்ம ஆணவம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து முழு அர்ப்பணிப்போடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை என்கிற இந்த ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு aanmeegathagaval பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.